வணக்கம். Ammachi vaithiyam. இன்று நம்ம வரலட்சுமி நோன்பு, ஆடி வெள்ளி கடைசி வெள்ளி நாலாங்கிழமை இது. அதனால் ரொம்ப அமோகமாக அம்மனுக்கெல்லாம் ஒரே சிறப்பாக கோயிலுங்கள்லாம் கொண்டாடிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம இன்று ஆடி வெள்ளி, அதுவும் வரலட்சுமி நோன்பு கொண்டாடுறவங்க நல்லா பிரமாதமாக கொண்டாடுவாங்க. அதுக்கு இல்லாத ஐதீக சாஸ்திரம்லாம் நிறையா இருக்குது, அது மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் அதை பண்ண தெரியாதவங்க நம்ம வீட்டில் நம்ம ஏற்கனவே ஒரு பெண் தெய்வம் நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயுமே பெண் தெய்வம் இருக்கும். அது பெரியவங்களை கேட்டு பார்த்திங்கன்னா தெரியும். அந்த இதை நீங்கள் கொண்டாட கொண்டாட உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், லட்சுமி கடாட்சம் வரும். அதை எப்படி கொண்டாடுறதுன்னா, நம்ம நம்மளால் சிம்பிளாக முடியாத ஒரு கோயிலுங்களில் முகம் உருவம் சாமி முகம் ஒரு முகம் இருக்கும். அதை வாங்கி அதுக்கு ஒரு பாவாடை ஒன்று கட்டி அதை நீங்கள் அழகாக வச்சு அதை தான் உங்கள் வீட்டு சாமின்னு நினச்சி மனசில் வச்சுக்கோங்க. நாங்கள் தங்கம்ம தாயின்னு எங்கள் முகம் வாங்கி அதுக்கு பாவாடையெல்லாம் போட்டு அதுக்கு ட்ரெஸ் பண்ணி அழகாக அதை வச்சு நான் கும்பிடுவேன். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண் தெய்வம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பெரியவங்களை கேட்டு பாருங்கள், நீங்கள் மறந்துருப்பீங்க, அதை கேட்டு பாருங்கள், அவங்க கொண்டாடிருப்பாங்க. அதுக்கு உங்களால் முடிஞ்சது வேறு ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு ஜாக்கெட் பெட்டு உங்களுக்கு வசதி இருந்தால் புடவை ஜாக்கெட் வச்சு வளையல்லாம் வச்சு எல்லாம் அமோகமாக கொண்டாடலாம். எல்லாத்துக்கும் சுமங்கலிக்கு மஞ்சள் கயிறு, வளையல், ஜாக்கெட் பிட்டு, வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? ஒரு குங்குமமும் மஞ்சள் கயிறு, வெத்தலை பாக்கு, முடிஞ்சால் ஒரு ஜாக்கெட்டு, இல்லையா 2 வளையல் வச்சு கொடுக்கலாம். கொடுத்து நீங்கள் கொண்டாடுனீங்கன்னா வேறு ஒன்றுமே அதை செய்ய வேணாம். கொஞ்சம் பொங்கல் வைங்க, ஒரு டம்ளர் பால் வைங்க, வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். இது நம்ம முடிஞ்ச ஒரு 7 அடை, அது எங்கள் சாமிக்கு நாங்கள் செய்வோம். நீங்கள் உங்களுக்கு ஒரு பொங்கலை வைங்க, வச்சு நீங்கள் கும்பிடுங்க. கும்பிட்டு ஒரு டம்ளர் பால் வைங்க, வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வர்ற சுமங்கலிங்களுக்கு கொடுங்க. அது அமோகமாக இருக்கும். அந்த பழமும் அந்த பழம் வாழைப்பழம் வாங்கிக்கோங்க, வெத்தலை பாக்கு வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சு கொஞ்சம் பொங்கல், ஒரு டம்ளர் பால், இது போதும். வச்சு அழகாக வர்ற சுமங்கலிங்களுக்கு ஒரு 4 பேர் 5 பேர், ஒரு 5 பேர் 7 பேர் கணக்கு வச்சுக்கோங்க. இல்லை 3 பேர்த்துக்கு கொடுத்தாலும் தப்பு இல்லை. உங்களுக்கு எவ்வளோ சௌகரியமோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். வீட்டு சாமியை நீங்கள் கும்பிட கும்பிட உங்கள் வீடு சுபிட்சமாக வர ஆரம்பிக்கும். லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் உட்காந்துரும். அப்புறம் திருப்பி உங்கள் கஷ்டத்துக்கே வழி இருக்காது. இது எதுக்காக நான் பெண்களுக்காக தான் இது மொதல் குறிப்பிடுறேன்.
ஏன்னா ஆண்களுக்கு வந்து அவ்வளோ வந்து தெரியாது. ஏன்னா அவங்க வெளியில் போகிறவங்க. ஆனால் வீட்டு பெண்கள் வந்து எடுத்து செஞ்சிங்கன்னா இந்த குடும்பமே சுபிட்சமாக இருக்கும். ஒரு கஷ்டமும் வராது. ஆம்பளைங்க வெளியே போகிறவங்களுக்கும் காசு பணம் வரவுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் கும்பிட்டீங்கன்னா தான் அவங்க ஆம்பளைங்களை வெளியே போகிறவங்களுக்கு நல்ல மாதிரியாக வருமானம் வர ஆரம்பிக்கும். இதை செய்து பாருங்கள். இதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லட்சுமி கடாட்சம் பெருகும். இதை வந்து நான் இன்றைக்கி வரலட்சுமி நோம்புனால உங்களுக்கு வந்து நான் எல்லாம் வல்ல ஆண்டவனை நம்ம வந்து நம்மளோட அம்மனை உங்களோட எல்லா குலசாமிகளும் வேண்டிக்கிங்க. அந்த அம்மனை வேண்டி நான் உங்களை எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதை வந்து நீங்கள் கொண்டாடுறது உங்கள் கையில் இருக்குது. இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.